ஆ அதெல்லாம் போகுது.
ஏன் காசு கிடைக்குதா?
அதுதான் கிடைக்கலாம்.
இனிமே தான் கிடைக்குமா?
அது ரொம்ப இன்னும் கொஞ்சம் போகணும், எடுச்சிருக்கு வராது.
இன்னும் போகணும்.
கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் எடுத்து டெவலப்மெண்ட் ஆகணும், இன்னும் நிறையா பார்க்கணும்.
யூடியூப்ல இப்போ லைக் பண்ணால் காசு கிடைச்சிருங்க.
லைக்குக்கெல்லாம் கிடையாது, வீடியோ பார்க்குறது.
வீடியோ பார்க்குறோம்.
லைக் பண்ணுறது நல்லா இருக்குன்ட்டு பண்ணுறது வேண்டியதான்.
செல்லில் போகுங்க, நெட்டில் போகுங்கக்கா, நெட்டில் போகும்.
செல்லில் எல்லா செல்லும் பார்க்கலாம். எத்தனை செல்லும் அது என்னைக்கு இருக்கும், அப்படியே இருக்கும்.
நிலவரம் எப்படி இருக்குன்னு.
உங்களை எடுத்தால் கூட அந்த அம்மா போட்டால் என்னைக்கு எவ்வளோ பார்க்கலாம்.
என்ன வேலையே செய்யறியே?
காய் கொண்டு வருவேன் வாரமாக செத்துக்கிட்டு மெனக்கிட்டு வர மாட்டேன்.
ஆ அப்படியே
வந்தால் ஒரு 10 நிமிஷம் ஒரு எடுத்துகிட்டு ஒரு ஆக்டிவாக இருக்கும். இல்லைன்னா அது அது இதெல்லாம் போயிடல. யாரும் பார்க்கல, நமக்கே போராட்டம் போகும்ல. கொஞ்சம் வேலைக்கு பற்றியா? ஆமாம், நீ எதுவும் பார்க்க மாட்டேன். ஆ ஆ பார்த்து இன்னைக்கு எல்லாம் செல்லு தானே. இப்போ யார் டிவி உட்காந்து பார்க்குறேன்? செல்லு தான் எல்லாம் நோண்டுறான். இந்த இப்போ தீபாவளிக்கு வீடு விடுமுறை சொல்லி போட்டிருக்கேன்.
10 ரூபா.
பாப்பா
சாக எடுத்து
மழை ஓடி போச்சு, இதுக்கு வண்டி ஓடி போகுது.
எங்க இருக்குது? ஐயா ஐயா மிளகா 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 மிளகா. ஐயா ஐயா மிளகா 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 மிளகா. ஐயா ஐயா மிளகா.
ஏப்பா 20 எஸ்பி அளிக்க 3 வை.
7 வரை 20 25 30 வெறும் 30 வெறும் 30 வெறும் 30 வெறும் 30.
ஓஞ்சதா ஓஞ்சதா
1 2 இது ஓரமாப்பா.
பார்த்தா பார்த்தா இந்த ஆத்தா இருக்குது.
3 4 35 35 30. எத்தனை இருக்கு?
3 வை.
3 வரி. ஒன்று முத்துப்பாண்டியமா, ஒன்று ராணி, ஒன்று முருகேஷ் போடு. முத்துப்பாண்டி முத்துப்பாண்டி போடு.
வெட்டு போய் முத்துப்பாண்டியம்மா.
முருகேஷ் ஒன்று, ராணி ஒன்று போடு.
முருகேஷ் ஒரு 23, ராணிக்கு ஒரு 20. முடியாத படுங்கப்பா.
பாப்பா எம்சி.
ஏ வையா வையா மிளகா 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 மிளகா.
ஏப்பா 28 கிலோ நல்ல 4 வை.
ஏ வாணே ஆட்டோ போடு.
4 வயது போட்டுருவாங்க.
என்னப்பா வேணும்? என்னப்பா சொல்லுப்பா.
4 வயது 3 வயது இருக்கு.
மிளகா 55 ரூபா. போட்டுருவா. முருங்கை எத்தனை ஒரு முருங்கை எவ்வளோ?
முருகேஷ் போடு, அது கீழே இருக்கு, ராணி ஒரு.
ஆ சரி போட்டு போட்டு. சரி போட்டு போட்டு. 7 வேலை 40 45 45. சரி போட்டு போட்டு. 7 வேலை 45. பாப்பா 45 45. 7 வேலை 45 45. சொல்றது கேளு. 7 8 1 45 பாப்பா.